அன்பே தெய்வம். இரத்த சோகை, அனிமிக், ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, ரத்தம் குறைவா இருக்கு அப்படின்னா இதுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா, பீட்ரூட் மால்ட்னு ஒண்ணு இருக்குதுங்க. இதை வாங்கி சாப்பிட்டா ரத்தத்தோட அளவு அதிகமாகுதுங்க, ஹீமோகுளோபின் அதிகமாகுது, ரத்த சோகை அனிமிக் குணமாகுதுங்க. ஒண்ணு, பீட்ரூட் மால்ட்டை அம்மி இயற்கை அங்காடியில, Aammii Tharcharbu Sandhaiயில, அம்மி.comல ஆன்லைன்ல வாங்கி சாப்பிடுங்க. இல்லைங்க நான் எல்லாம் வாங்க மாட்டேன்னு சொன்னா, பீட்ரூட் மால்ட் எப்படி தயாரிக்கிறதுன்னு healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல போட்டு பல வருஷம் ஆகுது. நீங்களே வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க. ரெண்டு. இல்லைங்க வாங்கியும் சாப்பிட முடியாதுங்க, செஞ்சும் சாப்பிட முடியாதுங்கன்னா மூணாவது ஆப்ஷன், நான் ஒரு 19 வீடியோ வச்சிருக்கிறேன். 19 வீடியோவை வரிசையா பார்த்துட்டு அதுல சொன்னதை முழுசா கூட ஃபாலோ பண்ண வேண்டாம், எந்த அளவுக்கு முடியுதோ ஃபாலோ பண்ணீங்கன்னா இயற்கையான முறையில் ரத்தம் ஊறிவிடும். இதாங்க ஐடியா, இவ்வளவுதான் ஐடியா. ஒன்னு, ammii.com, aammii.comல ஆன்லைன்ல போய் பீட்ரூட் மால்ட்னு போடுங்க. கொரியர் மூலமா ஆன்லைன்ல வீட்டுக்கு வந்து அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி எழுதியிருக்கோம், வாங்கி பயன்படுத்தி ஹீமோகுளோபின் நார்மல் பண்ணிக்கோங்க. இல்லையா healer baskar அப்படிங்கிற சேனல்ல யூடியூப்ல போனீங்கன்னா பீட்ரூட் மால்ட்னு போட்டீங்கன்னா எப்படி செய்யறதுன்னு விளக்கமா இருக்குதுங்க. உட்காந்து கிண்டி சரி பண்ணி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு 4 பேர்த்துக்கு அதை வியாபாரம் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க, குடும்பத்துக்கு அத்தனை பேர் சாப்பிடுங்க. இல்ல ரெண்டுமே முடியாதுன்னு சொன்னா junemonthonlineclass@gmail.com ஞாபகம் வச்சுக்கோங்க. junemonthonlineclass@gmail.comக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 19 வீடியோ வரும். டிசம்பர் மாசம் 2021 நான் பேசினது. இந்த 19 வீடியோவை வரிசையா பார்த்துட்டு முழுமையாக கூட ஃபாலோ பண்ண வேண்டாம், எந்த அளவுக்கு முடியுதோ ஃபாலோ பண்ணீங்கன்னா கேரண்டியா உங்களுக்கு ரத்த சோகை, ரத்தம் குறைவா இருக்கிறது, ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கிறது எல்லாமே இயற்கை முறையில் ஒரு மருந்து சாப்பிடாமல் ஒரு ரூபா செலவில்லாமல் சரியாகும். மீண்டும் அடுத்த சந்திப்பில் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்படிக்கு healer baskar.